பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வது போல, சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் மிகப்பெரிய ஒரு சாதிய வெறியாட்டம் நடந்திருக்கிறது. நீங்களெல்லாம் பார்த்துருக்கலாம். இன்றைக்கி தொலைக்காட்சியில், ஊடகத்தில், தொலை எல்லாத்துலேயும் இந்த செய்தி பரபரப்பாக வந்திருக்கு. அங்கே என்ன பிரச்சனைன்னா, ஒரு கோயில், மாரியம்மன் கோயில், இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான ஒரு கோயிலில் ஒரு திருவிழா நடக்குது. அரசாங்க கோயில், தனியார் கோயில் அல்ல. அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பில் ஆட்சியில் நடக்கக்கூடிய ஒரு மாரியம்மன் கோயிலில் ஒரு திருவிழா நடக்குது. இப்போ அரசாங்க கோயில்னால் பொது கோயில் தானே அது, எல்லாரும் போகலாம்ல. இந்த ஜாதிக்காரன் தான் போகணும், இந்த ஜாதிக்காரன் போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுல்ல. அனைவரும் போகலாம் கோயிலுக்கு. எங்களுக்கு நான் எனக்கு என்னென்னா கோயிலுக்கே போகக்கூடாது தமிழர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் அது மேலே ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சு, கடவுள் மீது நம்பிக்கை வச்சு, சாமி மீது ஒரு நம்பிக்கை வைத்து செல்கிறவர்களுக்கு அங்கே உரிமை இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கருத்து. இப்போ அந்த திருவிழா நடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிடக்கூடாது, அர்ச்சனை பண்ணக்கூடாது, வழிபடக்கூடாதுன்னு தடுத்து, சரி தடுத்த நிலையில் அடுத்தது ஒரு பேச்சுவார்த்தை ரெவன்யூ துறையின் மூலயமாக தாசில்தார் முன்னிலையில், சப் கலெக்டர் முன்னிலையில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தைக்கு போகக்கூடிய நிலையிலே, போய் பேசி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே வெளியிலே மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. இது என்ன கொடுமை! இந்த தமிழ்நாட்டில் அரசமைப்பு சட்டம் ஆளுகிற அந்த நாட்டில் ஒரு குறிப்பிட்ட அரசாங்க கோயிலுக்கு சொந்தமான அந்த கோயிலில் நீங்கள் போய் சாமி கும்பிடக்கூடாதுன்னு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அனுமதிக்க மறுப்பது என்பது குற்றம் அல்லவா? அந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிற அத்தனை பேரையும் அரசாங்கம் கைது செய்ய வேண்டியிருக்க வேண்டாமா? நன்றாக எண்ணி பார்க்க வேண்டாமா? இது சுதந்திர நாடா அல்லது சாதிய சிந்தனை உள்ள நாடா என்பது புரியாத புதிதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் மிகப்பெரிய இது மாதிரி சாதிய சண்டைகள், வன்முறை வெறியாட்டம் ஆடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்க்கணும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்கில் போய் தாழ்த்தப்பட்டவர்கள் தண்ணி குடிக்கக்கூடிய, குடிநீர் குடிக்கக்கூடிய வாட்டர் டேங்கில் போய் மலத்தை போய் கலக்கிறதும், சாணியை கொண்டு போய் கலக்கிறதும், இது போன்ற நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக சாதிய வெறி பிடித்தவர்கள், வன்மம் கொண்டவர்கள் இது போன்ற நிலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனை அரசாங்கம் கடுமையாக தண்டிக்க வேண்டும்.
இதனுடைய அடுத்த கட்டமாக என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், கோயிலில் பிரச்சனை. இப்போ கோடை காலம் வந்து போச்சுன்னா எல்லாருமே கோயிலில் திருவிழா நடத்திட்டுருக்காங்க. பெரும்பாலான இடங்களில் எல்லாமே சேர்ந்து தான் கும்பிட்றாங்க. அங்கே ஜாதி கிடையாது, இவர் இந்த ஜாதி அந்த ஜாதி மீதி ஜாதி பாதி ஜாதி எல்லாம் கிடையாது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்றதுக்கு யார் வேணாலும் போய் சாமியை கும்பிடலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நண்பர்களே, இந்த சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் மட்டும் என்ன விதி விலக்கா? அரசாங்கம் முன்னாடியே இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? இது என்ன கொடுமை? அறநிலைக்கு சொந்தமான கோயில் தானே அது. யாரும் தனி பட்டாவில் யாரோட தனிப்பட்ட கோயில் இல்லை. அது தனிப்பட்ட கோயில்னா கூட தார்மீக அடிப்படையில் எல்லாமே சாமி கும்பிடலாம். இருந்தாலும் தனிப்பட்ட கோயில்னால் வரக்கூடாதுன்னா போகாமல் இருக்கலாம். ஆனால் அரசுக்கு சொந்தமான ஒரு கோயிலில் போய் நீங்கள் வந்து சாமி கும்பிட்றத ஒரு குறிப்பிட்ட குறிப்பு குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சகோதரர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் போய் சாமி கும்பிட்றத தடுக்கிறான்னு சொன்னாக்கா அவனை இரும்பு கரங்கொண்டு இரும்பு கரங்கொண்டு அந்த அரசாங்கம் அடக்கியிருக்க வேண்டாமா என்பது தான் எங்களை போன்றவருடைய கேள்வி. எவ்வளவு கொடுமை! இன்றைக்கு கூட பார்த்தீர்கள் என்று சொன்னால், நேற்றைய தினம் திராவிடர் கழகத்துடைய தலைவர் ஐயா வீரமணி ஐயா அவர்கள் மிக சிறப்பாக ஒரு அறிக்கையை எல்லா தரப்புக்குமே எழுதியிருக்காரு. இப்போ குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் எழுதலை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் ஆதரவு கொடுக்க வேண்டும், பாதிப்பை ஏற்படுத்துவரை ஏற்படுத்தியவர்கள் கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும், அரசாங்கம் மௌனமாக இருக்கக்கூடாது, இதில் தீவிரமாக செயல்பட வேண்டும் என்கின்ற அக்கறை எண்ணத்தோடு மிகச் சிறப்பான ஒரு அறிக்கையை எழுதியிருக்கிறார்கள். விடுதலை பத்திரிகையில் நேற்றைய தினம் எட்டாம் தேதி வந்திருக்கிறது. அதை அரசாங்கம் கவனிக்க வேண்டும், பொதுமக்கள் கவனிக்க வேண்டும். இந்த நாட்டில் ஜாதி என்பது கிடையாது. இன்றைக்கு அரசியல் ஜாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு போக்கினை சில கட்சிகள், அரசியல் கட்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி கடைகளெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறது, வீடுகளெல்லாம் கொளுத்தப்பட்டிருக்கிறது, பல்வேறு நபர்களை அடித்து துன்புறுத்திருக்கிறார்கள். இதில் என்ன பெரிய ஒரு சங்கடம் அப்படின்னு சொன்னால், ஒரு பலம் வாய்ந்தவன் ஒரு பலகீனமானவனை அடிக்கும்போது ஒரு காவல்துறை போனால் யாருக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க சொல்லுங்கள்? பலகீனமானவனுக்கு பாதுகாப்பாக இருந்து அவனை பாதுகாக்கிற வழியில் ப இது பண்ணுவாங்க. ஆனால் இப்போ தீவட்டிப்பட்டியில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், சாதியவாதிகளோடு காவல்துறையும் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை அடித்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் லேட்டஸ்ட்டு செய்தி. இதில் காவல்துறைக்கு எப்பயுமே ஜாதியவாதிகளெல்லாம் காவல்துறையில் இருக்காங்க. படித்தவன் தான் இப்போ ஜாதியை வச்சுக்கிட்டு இருக்கான். பெரும்பாலும் படிக்காதவர்கள் கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீ அந்த ஜாதி இந்த ஜாதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா படித்து எல்லா விவரமும் தெரிந்து அரசமைப்பு சட்டப்படி நான் இந்த இந்த பதவிக்கு வர்றேன், இந்த வேலைக்கு வர்றேன், அரசு வேலைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வந்தவன்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காவல்துறையில் இருக்கக்கூடிய சாதியவாதிகள் திட்டமிட்டு உயரதிகாரிகள் சொல்கிறதையோ அல்லது ஆட்சியாளர்கள் சொல்கிறதையோ கேட்பது கிடையாது. அவன் என்ன பண்ணுறான்? பிரச்சனையா தாழ்த்தப்பட்டவங்களுக்கும் இன்னொருத்தர் இன்னொரு குரூப்புக்கும் சண்டையா, தாழ்த்தவனை போட்டு தாழ்த்தப்பட்டவனை போட்டு அட்டி கொடுமைப்படுத்து, கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
சரி, அப்படியே சட்ட ஒழுங்கை மதிக்கிறவனாக இருந்தால் கா அடியை வாங்கிட்டு போவான். மீறிட்டானா என்ன பண்ணுவீங்க? எத்தனை போலீஸ் இருப்பீங்க நீங்கள்? நூறு போலீஸ் இருப்பீங்களா? மக்கள்லாம் சேர்ந்து அடித்தா என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பேரும் செத்துட்டு போகிறான் துப்பாக்கி சூடில், ஒரு பத்து பேர் செத்துட்டு போகிறான். காவல்துறையில் இருக்கக்கூடிய காவலர்களும் சாதியவாதிகளோடு சேர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களை அடித்து துன்புறுத்திருக்கிறார்கள். ஒரு பெண்ணை பெண் என்று கூட பார்க்காமல் தொடையில் அடிச்சிருக்கார். தொடையில் அடித்து அந்த அடி, இந்த லத்தியால் அடித்த அடி அப்படி வடுவாக ரத்தம் வந்திருக்கிறது அந்த இடத்துல. இப்படிப்பட்ட ஒரு சீர்கேடு நடந்திருக்கிறதுன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். சாதியவாதிகள் சாதிய சிந்தனையில் எந்த உருவத்தில் வந்தாலும் அதை அடக்கி ஒடுக்கி இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். அதனால் இந்த ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, பெரியார் கொள்கையை பாதுகாக்கிறது தான் இந்த ஆட்சி, திராவிட மாடலுடைய ஆட்சி. கலைஞருடைய கொள்கையை பாதுகாப்பது தானே இந்த ஆட்சியினுடைய வேலை. அறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகளை காப்பாற்றுவது தானே இந்த ஆட்சியினுடைய தலையாய வேலை. இந்திய அரசமைப்பு சட்டத்தை பிஜேபி மாற்றிடுவான், மோடி மாற்றிடுவான்னு சொல்லி அதை பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் சாதி எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை அடக்கி ஒடுக்க வேண்டிய பொறுப்பு ஆளுங்கட்சிக்கு இருக்கிறது என்பதை அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். பெரியார் கொளுத்தனார் அரசமைப்பு சட்டத்தை ஆசிரியர் ஐயா வீரமணி அந்த அறிக்கையில் சுட்டி காமிச்சிருக்கிறார். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சாதிக்கு மறைமுகமாக அங்கீகாரம் சட்டம் கொடுக்கிறது என்பதற்காக லட்சக்கணக்கான தொண்டர்களை குவித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தி மூன்று மாதத்திலிருந்து மூன்று வருட வரையும் சிறை சென்றவர் தந்தை பெரியாரும் அவருடைய தொண்டர்களும். அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வந்த இந்த தமிழ்நாட்டில், தமிழகத்தில் திராவிட மக்களின் மக்களிடத்திலே இன்றைக்கு சாதிய வன்மத்தை அரசியல் ஆதாயம் தேடி அங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு, ஒரு மாவட்ட செயலாளரும் ஒரு ஒன்றிய செயலாளரும் பாமகவை சேர்ந்த இரு நபர்களும் அங்கே இதை மிக கவனமாக சாதிய சண்டையை மூட்டுகிறார்கள், ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இதை கண்டிக்க வேண்டாமா, தண்டிக்க வேண்டாமா, இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருக்க வேண்டாமா? எத்தனை காலத்துக்கு சாதியை பிடிச்சிக்கிட்டே இன்னும் இருப்பீங்க? நான் உங்கள் அப்பன் வீட்டு கோயிலா அந்த கோயில்? யாருடைய பாட்டன் அப்பன் முப்பாட்டனுக்கு சொந்தமான கோயிலா? அரசாங்கம் கோயிலில் போகிறதுக்கு இவன் யார் கேட்குறது? அரசாங்கம் கோயிலில் போய் சாமி கும்பிட்றதுக்கோ, அரசாங்கம் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறதுக்கோ, அரசாங்கம் கோயிலில் போய் இதை காப்பாற்றுன்னு போய் ஒரு சிந்தனையில் போய் வணங்குற உனக்கு வந்து நீ வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட்டு கிடையாது. அரசமைப்பு சட்டம் தந்திருக்கிற உரிமை அது. ஆகவே அதை மீறி ஒருத்தன் ஜாதிய வெறியாட்டம் ஆடுகிறார்கள் என்று சொன்னால் இதை அரசாங்கம் பார்த்து கொண்டிருப்பது ஆகாது. ஆகவே ச புரட்சி கவிஞர் ஏற்கனவே சொன்னது போல, இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்ற நிலைதான் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. பெரியார் அழகாக ஒரு கேள்வியை கேட்டார் மேடைகளிலெல்லாம், சுதந்திர நாட்டில் ஜாதி இருக்கலாமா? இந்தியா ஒரு சுதந்திர நாடு தானே. அப்போ இந்தியாவில் சுதந்திர நாடுன்னு சொல்லும்போது அங்கே வேற்றுமையை செய்யக்கூடிய ஜாதி இருக்கலாமா? ஜாதி இருக்கிற நாடு சுதந்திர நாடாக இருக்க முடியுமா? இது அந்த இந்த கருத்து என்பது பெரியார் சொன்னது ரொம்ப ஆழமான கருத்து. ஆகவே சாதிய பெருமை பேசி அலைகிற திரிகிற, சாதிய சிந்தனையை ஊட்டி சண்டை போடுகிற, சாதிய சிந்தனையை கேட்டு இது அரசியல் ஆதாயம் தேடுகிற யாராக இருந்தாலும் இந்த ஆட்சி அடக்கி ஒடுக்கி இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்பதை இந்த காணொளி மூலியமாக நான் உங்களை இந்த ஆட்சியாளர்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி உங்களுக்கு வரும், தாழ்த்தப்பட்டவர்கள் வன்முறை பண்ணலையா? இப்போ அவங்க ஏன் போகிறாங்க? கோயில் என்பது அறநிலைக்கு சொந்தமான கோயில். அந்த கோயிலில் அனைவரும் எந்த ஜாதிக்காரன் வேணால் எந்த ஜாதிக்காரர்கள் வேண்டுமானாலும் போய் சாமி கும்பிடுவதற்கு, கோயில் உள்ளே போகிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. அப்போ தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால் அவன் கேட்பாங்கல்ல, ஏப்பா நான் வரக்கூடாது, என்ன காரணம்? இது அறநிலை சொ அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில் தானே, ஏன் என்னை வரக்கூடாதுங்கிற? எனக்கு என்ன தகுதி இல்லை, எனக்கு என்ன உரிமை இல்லை? ஆக அந்த உரிமையை கேட்டால் நீங்கள் அடிப்பீங்க, கொளுத்துவீங்க, வீடை கொளுத்துவீங்க, கடையை கொளுத்துவீங்களா? திருப்பி கொளுத்துனா வன்முறை காடாக மாறிவிடும். அது மாதிரி தான் அந்த பிரச்சனை நடக்குது. நீங்கள் இப்போ இதுக்கு மூல காரணம் யார்? இந்த பிரச்சனையுடைய வேர் யார்? ஆதிக்க சாதியினர் என்று சொல்லக்கூடிய அந்த கலவரத்திற்கு காரணமானவர்களை காவல்துறையினர் கைது செய்யாமல் போராடுகிற மக்கள் மீது அடிதடி அடித்து கொடுமைப்படுத்தி அவர்களை காயப்படுத்தி கொடுமைப்படுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் காவல்துறை நாங்கள் வன்மையாக இந்த நேரத்தில் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே தமிழக அரசு காலந்தாழ்த்தாமல் அந்த மக்களுக்கு நிவாரணம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் கொடுக்கப்பட வேண்டும். அதுபோல் தாழ்த்தப்பட்ட மக்களை அடித்து உதைத்து சித்திரவதைப்படுத்திய காவல்துறை அதிகாரிகள் அனைவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோல் அந்த கோயில் நிர்வாகத்திலே ஜாதிய ரீதியாக இன்னார் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆதிக்க சாதி வெறி பிடித்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும். ஆகவே இந்த மூன்று கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக உங்களை பணிவோடு நான் இந்த காணொளி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.